தனுசு ராசியில குருவினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமை, தனுசுனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமை பற்றி நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வர்றோம், நம்ம பதிவு செஞ்சுட்டு வர்றோம். அதுல வந்து இப்ப தனுசு ராசிக்கே நம்ம செய்யறோம் சிறப்பா. அப்ப தனுசு ராசிக்கு என்ன சிறப்பு? தான் பிள்ளைய தான் கொல்ல மாட்டார். பார்த்தீங்களா? தனுசுக்கும் மீனத்துக்கும் உரியவர் தான் குரு. அந்த குரு தான் இப்போ நம்ம எல்லாம் வந்துட்டு மேஷத்துலேருந்து இப்போ விருச்சகத்துக்கு முடிச்சு நம்ம இப்போ தனுசுக்கு வந்திருக்கிறோம். அப்போ சொந்த வீட்டுக்காரர், சொந்த வீட்டுக்காரர். அப்போ காலபுருஷனுக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உரியவர். அப்போ காலபுருஷனுக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கு உரியவர் செவ்வாய் அதிபதி. அப்போ காலபுருஷனுக்கு தலையா அதிபதி செவ்வாய், ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்குரிய குரு. அப்போ தனுசுல குருனால் இருக்கக்கூடிய நன்மை என்ன? நிச்சயமாக உங்க ராசியில குரு இருக்கணும், இல்லை உங்களுடைய செவ்வாயில குரு இருக்கணும், அந்த செவ்வாய் தனுசுல இருக்கணும், அல்ல அந்த செவ்வாய் மீனத்துல இருக்கணும், அந்த செவ்வாய் சிம்மத்துல இருக்கணும், அந்த செவ்வாய் விருச்சகத்துல இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தா நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அது மட்டும் விடுத்து உங்க ஜனன ஜாதகத்துல என்ன தசாபுத்தி, உங்க ஜனன ஜாதகத்துல என்ன தசாபுத்திங்கிறத பார்த்துக்கோங்க. இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா தனுசு நாள் உங்க வீட்டுக்கு உங்களுடைய தனுசு ராசிநாதன் குருவினால் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலனை கொடுப்பார். அப்ப எப்படிப்பட்ட நற்பலனெல்லாம் கொடுப்பார்? நிச்சயமாக நிர்வாக சீர்திருத்தம், கல்வி, அறக்கட்டளை, பார்த்தீங்களா? நிர்வாகம், கல்வி, அறக்கட்டளை, சீர்திருத்தங்கள், கோவில் சம்பந்தப்பட்டது, புரோகிதம் சம்பந்தப்பட்டது, ஹோமம் சம்பந்தப்பட்டது, ஜவுளி சம்பந்தப்பட்டது, கரும்பு சம்பந்தப்பட்டது, மஞ்சள் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே தனுசு ராசி. இப்போத்தான் ஏழரை முடிஞ்சிருக்குது. இப்போத்தான் உங்களுக்கு ஏழரைலாம் முடிஞ்சிருக்குது. அப்போ ஏழரைலாம் முடிஞ்சிச்சுன்னா இப்போ ஒரு வழி பிறக்கும், கண்டிப்பாக நல்ல வழி பிறக்கும், நல்ல வழி பிறக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. அப்போ தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன கெடுபலன்? இப்போ நற்பலன் சொல்லியாச்சு. அப்போ கெடுபலன் என்ன? நிச்சயமாக உங்கள் லக்னம் எங்கே இருக்குது? மேச தனுசு ராசி நேயர்களுக்கு லக்கணம் மேச லக்கணமா, தனுசு ராசிக்காரங்களுக்கு சிம்ம லக்கணமா, தனுசு ராசிக்காரங்களுக்கு தனுசு லக்கணமா, மீன லக்கணமா அடித்து கொளுத்துங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க, உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா அடிக்கடி நேயர் பெருமக்கள் நிறைய கேட்டுட்டு வர்றீங்க, அது உங்களுக்கு தலை வணங்கிக்கிறேன். இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்களே சாமி, இன்னும் கொஞ்சம் விளக்கமெல்லாம் சொல்லுன்னு கேட்டதுக்காக இணங்க தான் உங்களுக்கு ஒவ்வொரு ராசியை பொறுத்து அந்த ஒவ்வொரு ராசியில் ஒன்பது கோயில் என்னென்ன பண்ணணும், அப்போ தனுசு ராசியில் இப்போ கெடுபலன், இப்போ நற்பலன் வந்துருச்சு குருவினால். உங்கள் ராசிநாதன் குரு தான். அப்போ கெடுபலன்கள் என்ன? மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ரிஷப லக்கணம், துலாம் லக்கணம், இப்படி லக்கணமாக இருந்து மூணாறு எட்டு பன்னெண்டுல புதன் திசையில் வியாழ திசையில் புதன் புத்தி நடந்தால், கேதுல ராகு புத்தி, செவ்வாயில ராகு புத்தி, இந்த மாதிரி கெடுபலன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இல்லை ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி திரிகோணாதிபதி கேந்திராதிபதி இந்த மாதிரி தசா புத்தியில் அந்தந்த பாவக தன்மைக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஆறு எட்டு பன்னெண்டு நடக்கும்போது கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் சுணக்கம், கொஞ்சம் தடை. மறந்துடாதீங்க. எல்லாமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், எல்லாமே எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி இருந்துக்கிட்டா நிச்சயமாக குரு வழிபாடு. அடுத்து கெடுபலனுக்கும் நற்பலன் சொல்லியாச்சு. கெடுபலனுக்கு குரு வழிபாடு மிக முக்கியம். குருனுடைய மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், நிறைய மூல மந்திரங்கள், பாராயணங்கள் நிறைய இருக்குது. குரு கவசம் நிறைய பதிகங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, நமக்கு குருவாக இருக்கக்கூடிய முதல்ல உங்கள் தாய் தகப்பனை வணங்குங்க, குருவாக இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வணங்குங்க, குருவாக இருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்குங்க. அப்படிலாம் செஞ்சு வந்தோம்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு திசையில் இந்த குருவினால் தனுசு ராசிக்கு நல்ல பலன் ஏற்படும்.